இப்ப அந்த மாதிரி இல்லாத இதை ஓட்டோமேட்டிக்
செடி வயது கேளுங்க அண்ணன்.
இல்ல, அதாவது 10 வருஷமா காய்ச்சிட்டு இருக்குது, காய்ச்சிட்டு இருக்குதுங்கிறாருல்ல.
8 வருஷம்.
8 வருஷம் சொல்லிட்டாரு ஃபர்ஸ்டே.
அது என்னன்னா அந்த மாதிரி சூழல்ல நல்ல மக்கள் தொழு உரத்துல இந்த என்பிகே கன்சர்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, எல்லா தலைமணி
பாக்டீரியா
ஆமா தலைமணி சாம்பல் சத்துக்களை கொடுக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இதெல்லாம் சேர்த்து அப்புறம் ஃப்ரட்டூரியா இதெல்லாம் அதுலயே வந்துருது. ஃப்ரட்டூரியாங்கிறது பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா. பாஸ்போ பாக்டீரியா மணிச்சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய மண்ணில் இருக்கிற மணிச்சத்தை பாருங்க, எல்லாமே மண்ணில் இருக்குங்க. அரிசி வீட்டுல வந்து நெல்லா இருக்குங்க. வீட்டுல மனை இருந்தா அவங்க வந்து நெல்லை வந்து அரிசி ஆக்கி அரிசி உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. சோ சமைச்சு கொடுக்குற வேலைதான் நுண்ணுயிர்கள் செய்யுது. நம்ம ஏன் வளைச்சு வளைச்சு நுண்ணுயிர்கள் நுண்ணுயிர்கள் சொல்லி சொல்றோம்னா, பயிர்களுக்கு கிட்டா நிலையில் உள்ள சத்துக்களை கரைத்து பயிர்களுக்கு கிட்டும் நிலையில அந்த தனிமங்களாக பிரித்து கொடுக்கிற வேலையை நுண்ணுயிர்கள் தான் செய்யுது. சோ இந்த உலகை ஆள்வதே நுண்ணுயிர் தான். ஒரு பெரிய யானை ஒண்ணு செத்து போயிடுது, அந்த யானையை கொஞ்சம் மண்ணில் போட்டு புதைச்சிடுறோம். அதையும் மண்ணோடு மண்ணாக மாற்றுவதும் இந்த நுண்ணுயிர்கள் தான். ஒரு காலத்தில் உயிரோட இருந்து அதனுடைய எச்சங்கள் மிச்சங்கள், இந்த வார்த்தையை தலைவர் சொல்றாரு, எச்சம் மிச்சம். எச்சனா என்ன மிச்சம் என்ன? எச்சனா இருக்கிறப்ப போடுறது, மிச்சம்னா அது போன பின்னாடி வர்றதுதான் மிச்சம். சரிங்களா? இது எல்லாமே மண்ணுக்குள்ளார போகும்போது மக்குது. இந்த கொஞ்சம் இதெல்லாம் மக்கி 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 அதனுடைய அளவுகள் குறையும் போதுதான் அந்த மக்கு ஹியூமஸ் மக்குங்கிறது உருவாகுது. இந்த மக்கு தான் நுண்ணுயிர்களுக்கு உணவாகுது. அந்த நுண்ணுயிர்கள் தான் அந்த சத்துக்களை சிதைச்சு கொடுக்குது. சிதைச்சு கொடுக்கிற சத்துக்களை தான் பயிர் எடுத்துக்க முடியும். பாருங்க, உதாரணத்துக்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்மளுடைய வளிமண்டலம் இருக்கு இல்லையா, நம்ம சுவாசிக்கிறோமே, நம்ம சுவாசிக்கிற காற்றுல வெறும் 18% தான் ஆக்சிஜன் இருக்கு. அந்த 18% ஆக்சிஜனுக்காக தான் நம்ம ஒரு 100 மில்லி இழுத்தோம்னா அதுல 18 மில்லி தான் வந்து ஆக்சிஜன் இருக்கு. மீதி ஒரு 78% பக்கமா என்ன இருக்குங்க? நைட்ரஜன் இருக்கு. நைட்ரஜன் கேஸ் தான் அதிகமா இருக்கு இந்த பரந்த சூழல்ல. ஆனா அதை பயிர் எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்க முடியாது. எடுத்துக்கிட்டா என்ன ஆகும் உங்களுக்கு? எல்லா இடத்துலயும் எதுக்கு யூரியா ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க? எதுக்கு யூரியா கொண்டு போய் நமக்கு மண்ணில் போடணும்? சோ தலைச்சத்து அவ்வளவு இருக்கு. ஆனா அந்த தலைச்சத்தை பயிர் எடுத்துக்க முடியாது. காரணம், எடுத்துக்கிற வடிவில் அது இல்லை. தலைச்சத்து நம்ம காற்றுல இருக்கிற நைட்ரஜன் வந்து என்கிற தனிமமா இருக்கு. ஒரே ஒரு அந்த அணு மட்டும்தான், நைட்ரஜன் அணு மட்டும்தான் இருக்கு. தனித்த அணுக்களால் இருக்கிறதுனால அது பயிர் எடுத்துக்க முடியாதுல்ல. இதுவே நைட்ரேட்டாவோ நைட்ரைட்டாவோ மாறும்போது, அதாவது 2 அணுக்கள் சேர்ந்தா நைட்ரேட்டு, 3 நைட்ரஜன் அணுக்கள் சேர்ந்தா நைட்ரைட்டு, இப்படி 3 அணுக்காவோ 2 அணுக்களாவோ சேர்ந்தும் போது ஒரு சேர்மமாக, அது தனிமம், இது சேர்மம், சேர்மமாக மாறும் பொழுது பயிர்கள் எடுத்துக்க, அப்பதான் பயிர் எடுத்துக்க முடியும்.
அரசு.
இதை மாற்றி கொடுக்கறது என்ன? வானத்துல ஒரு நிகழ்வு நடக்குது, இடி மின்னல் நடக்குது இல்லைங்களா? லைட்னிங் ப்ராசஸ், இடி மின்னல் நடக்குது இல்லைங்களா? இடி மின்னலின் போது இந்த தனிமங்கள் தனித்தனியா இருக்கிற நைட்ரஜன் சேர்மம் மாறி மண்ணுக்குள்ளார வருது. அதனால மழை பெஞ்சாலே எல்லா தாவரமும் பச்சை பசைகள் பச்சை கட்டத்தை பார்த்திருப்பீங்க. அது காரணம் இந்த வளிமண்டலத்துல இருக்கிற நைட்ரஜன் பயிர்கள் எடுக்கக்கூடிய வழியில மாறி நம்ம மண்ணுல வந்து சேருது. ரைட். ரெண்டாவது வேலை எங்க செய்ய நடக்குது? பூமியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் தான் அந்த வேலையை செய்யுது. இந்த நுண்ணுயிர்கள் நிறைய வகைப்படுத்தலாம். அசோஸ்பைரிலம், அசிட்டோபாக்டர், அசோட்டோபாக்டர், ரைசோபியம். இது மூணுமே பயிர் வகையில ரைசோபியம் வந்து அந்த வேலையை காட்டுல இருக்க நைட்ரஜனை பிக்ஸ் பண்ற வேலையை பார்க்குது. மர வகை பயிர்கள்ல அசிட்டோபாக்டர் வேலையை பார்க்குது. அசிட்டோபாக்டர்ல வந்து கரும்பு மாதிரியான பயிர்களுக்கு வந்து அசிட்டோபாக்டர் சப்போர்ட்டா இருக்கு. மற்ற தானிய பயிர்கள் போன்ற மற்ற எல்லா வகை பயிர்களுக்கும் அசோஸ்பைரிலம் சப்போர்ட்டா இருக்கும். ஆனா மணிச்சத்தை வந்து கரைச்சி கொடுக்கக்கூடிய பாஸ்பரஸ்ங்கிற மணிச்சத்தை கரைச்சி கொடுக்கிற வேலையை செய்ய வேண்டிய பாக்டீரியா பேரு பாஸ்போ பாக்டீரியா. இதே மாதிரி நம்ம கிட்ட வந்து பொட்டாஷ் சொல்றோம் இல்லைங்களா, சாம்பல் சத்து, அதுவும் மண்ணில் அபரிதமா இருக்கு. ஆனா பயிர்களுக்கு கெட்டா நிலையில் இருக்கு. அதை மாதிரி பயிர்களுக்கு கிடைக்கிற நிலையில மாத்தி கொடுக்கிற வேலைதான் ஃப்ரெட்டோரியாங்கிற பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா அந்த வேலையை அதை செய்யுது. இப்படி அதே மாதிரி ஜிங்க் சாலுபிலைசிங் பாக்டீரியான்னு சொல்றோம். ஒவ்வொரு தனிமத்தையும் ஏன்னா பாருங்க, ஒரு மனிதன் அப்படின்னா ஒரு வங்கிக்கு போறோம், எல்லா மனிதர்கள் தான். ஒருத்தர் மேனேஜர் வேலையை பார்க்கறாரு, ஒருத்தர் கிளர்க் வேலையை பார்க்கறாரு, ஒருத்தர் அக்கௌண்ட் வேலையை பார்க்கறாரு, ஒருத்தர் கேஷியர் வேலையை பார்க்கறாரு, ஒருத்தர் பியூன் வேலையை பார்க்கறாரு இல்லையா? அதே போல அந்த ஒவ்வொரு பாக்டீரியாவும் அதற்கே ஒரு தனித்துவமான அந்த வேலையை செய்யுது. அதனால எல்லாம் இருக்கணும். ஒரு சமூகம்னா எப்படி திருடன், போலீஸ்காரன் எல்லாம் கலந்ததுதான் சமூகம். சோ அந்த மாதிரி எல்லாமே கலந்து இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான். இப்ப இதுல இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த நோய் தாக்குதல் நம்ம பயந்துக்கிறோம் இல்லைங்களா? இதுல இப்ப இங்க இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு, நல்லன கற்க அல்லன போம். இது ஒரு பழமொழி. நீங்க நல்ல விஷயத்தை கத்துக்கிட்டீங்கன்னா எப்படி உங்ககிட்ட இருந்து கெட்ட விஷயங்கள் அல்லது இந்த அறியாமை என்ற இருள் போயிடுமோ, அதே போல மண்ணை வளமாக்கிட்டா, காலையில இருந்து எங்க தலைவர் மண்ணு மண்ணுன்னு கதறாரு, இந்த புத்தகத்திலேயே பாதி மண்ணை பத்தி தான் இருக்கும் இல்லைங்களா? அது காரணம் என்னன்னா மண் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அந்த வகையில மண்ணை வளமூட்டிட்டா, வளமூட்டுதல்னா என்னங்க, இங்க எங்களுடைய பார்வையில மண்ணை வளமூட்டுதல் என்பது என்ன அப்படின்னா, உயிரினங்கள் அந்த மைக்ரோப்ஸ் சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் வாழ தகுந்த ஆகச்சிறந்த இடமாக மண்ணை மாற்றுவது அப்படிங்கிறதா மண்ணை வளப்படுத்துதல். அப்படி வளப்படுத்துனீங்கன்னா இந்த நன்மை செய்யற நுண்ணுயிர்கள் எல்லாம் அந்த பல்கி பெருகும் போது எப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இப்பெல்லாம் நடக்குதுங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் கொலையே நடக்குது, நான் இப்ப சொல்ல கொஞ்சம் முன்னால எப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல குற்றங்கள் நடக்காதோ அதை போல இந்த மண்ணில வந்து நுண்ணுயிர்களை வளப்படுத்திட்டீங்கன்னா அங்க நுண்ணுயிர்கள் இருக்கும்போது கெட்ட கிருமிகளுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. அதனால நல்ல கற்கால போங்கிற போல நல்ல விஷயங்களை மண்ணில் நீங்க சேர்க்கும் போது, மண்ணை நீங்க வளப்படுத்தும் போது, மண்ணை பலப்படுத்தும் போது தீய விஷயங்கள் அங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. நல்லது.
அவரு அந்த கேள்விக்கு தான் பதிலாங்க.
சார் நான் சொல்லிடுறேன்.
இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு அதை முடிச்சிருங்க.
நான் சொல்லிடுறேன்
சொல்லு.
சார். நீங்க களைக்கொல்லி அடிச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? களைக்கொல்லி அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்வலா நம்ம ஊர்ல கிடைக்கிற களைக்கொல்லி வந்து ரவுண்ட் அப்புங்க.
வண்டி கடப்பு.
ரவுண்ட் அப்ல இருக்கிற முக்கியமான ஒரு கெமிக்கல் மட்டும்தான் வந்து ரொம்ப கெட்டது. அதான் வந்து தடை பண்ணாங்க. அது கிளைபோசைட்னு சொல்லுவாங்க. கிளைபோசைட்டுங்கிற கெமிக்கல் தான் வந்து ரொம்ப கெட்டது. கிளைபோசைட் வந்து இப்போ நம்ம களைக்கொல்லி வந்து நார்மலான ஒரு ஓப்பன் லேண்ட்ல அடிக்கிறோம் அப்படின்னா அதை பிரேக் பண்ற ஃபங்கஸ் வந்து நீங்க சாதாரணமா ஒரு மில்லட்டை நீங்க திருப்பி பயிர் பண்ணீங்கன்னாவே அதை பிரேக் டவுன் பண்ணிடும். கிளைபோசைட்டை வந்து உடைக்கிற தன்மை வந்து, அதாவது மறுபடியும் திருப்பி உடைக்கிற தன்மை வந்து எந்த மில்லட்டை மறுபடியும் பயிர் பண்ணாலும் போயிடும். நவதானிய விதைப்பு பண்ண வேண்டியதில்லை, பழதானிய விதைப்பு பண்ண வேண்டியதில்லை, அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. பட் பிரவுன் ரைஸ் இல்லைன்னா வந்து கம்பு, சிறுதானியம், இந்த மாதிரி எதை நீங்க விதைச்சீங்கனாலுமே களைக்கொல்லியோட தன்மையை குறைக்கும். இல்ல நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல களைக்கொல்லி யூஸ் பண்ணிட்டேன், பாக்கு தென்னை இந்த மாதிரி இருக்கிற இடத்துல களைக்கொல்லி யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம சாயில் வாஷ் பண்ணலாம், மண்ணை வந்து கழுவலாம். மண்ணை கழுவுறதுங்கிறது என்னன்னா, மழை காலத்துக்கு முன்னாடி காட்டை சுத்தி ஒரு வாணி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ட்ரென்ச் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்க பெய்யுற மழை தண்ணி வந்து ஒரு அடி கீழே இறங்கிருச்சுனாவே அதை கழுவிட்டு கீழே போயிடும், ட்ரென்ச் வழியே டிஸ்சார்ஜ் ஆயிடும். ஸோ உங்களுக்கு அதிகமான கெமிக்கல் நான் உள்ள யூஸ் பண்ணிட்டேன். கெமிக்கல்ல வந்து ரெண்டு வகை இருக்கு. யூரியா துணி யாரும் செத்ததில்லை, அருளவிரி சாப்பிட்டு யாரும் பொழைச்சதும் இல்லை. ஆர்கானிக் எல்லாம் நல்லதும் இல்லை, கெமிக்கல் எல்லாம் கெட்டதும் இல்லை. நீங்க எதெல்லாம் பூச்சிக்கொல்லியா பயன்படுத்துறீங்களோ இல்ல கொல்றதுக்காக எதெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அதுதான் ரொம்ப கெடுதலான ஒரு கெமிக்கல். அதை வந்து கழுவி வெளியில ஏத்துறது ஒரு ஈஸியான வழி. அதை வந்து பிரேக் டவுன் பண்ணணும்னா கிளைபோசைட்டுக்கு மில்லட் வந்து ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன். ஸோ ஆல்ரெடி இறந்துருச்சு. இப்போ கிளைபோசைட் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த உணவு உற்பத்தி பண்ற வேலையை வந்து தடை பண்ணி அந்த மூச்சடக்கி கொள்றதுதான் வந்து அந்த இது செய்யும்.
வேர் தொகுதியை பாதிச்சு, வேர் தொகுதியை பாதிச்சு.
வேர் தொகுதியை பாதிக்கும், மேல வந்து அந்த செடியை வந்து அப்படியே வந்து ஸ்பாயில் பண்ணும். இப்போ நீங்க வந்து களைக்கொல்லி நார்மலா அடிக்கிற களைக்கொல்லி வந்து ஒரு சில பயிர்களுக்கு வேலை செய்யாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க கோரப்பில் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பெருசா ஒண்ணு அப்போதைக்கு கருகும், அடுத்த நாளே வந்து மறுபடியும் நல்லா தலையும். அந்த மாதிரி நிறைய செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து நேச்சுரலாவே இருக்கும். ஸோ அதனால மிளகு வந்து ஏற்கனவே மேக்னோலிட்டுங்கிறதுனால அதோட வேர்த்தன்மை வந்து ரொம்ப டெலிகேட்டான ஒரு வேர், அது வந்து ரொம்ப பக்குவமா நம்ம அதை கையாள வேண்டியது. அந்த இடத்துல களைக்கொல்லி போய் அதை டேமேஜ் பண்ணிருச்சு அப்படின்னா அதை மறுபடியும் காப்பாற்ற செய்யறதை விட அதை எடுத்துட்டு வேற செடி வைக்கிறது வந்து ஈஸியான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு.
அதை எடுத்துட்டு உடனே வைக்கணுங்களா? அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். ஏன்னா
உடனே வைக்கலாம், அந்த செடி மட்டும்தான் பாதிக்கும். அது மறுபடியும் அந்த மண்ணில இருந்து அது பெருசா ஒன்றும் வேலை செய்யாது.
அது ஆல்ரெடி களைக்கொல்லி அடிச்சு அது இறந்துருச்சு, மறுபடியும் அந்த இடத்துல எடுத்துடுறோம். எடுத்துட்டு இமீடியட்டா வச்சா அது வந்து எஃபெக்ட் இருக்குமா, இல்ல வந்து ஒரு கொஞ்ச நாள்
இமிடியேட்டா வைக்கலாம், இமிடியேட்டா வைக்கலாம், இமிடியேட்டா வைக்கலாம்.
அதனுடைய அந்த எஃபெக்ட் எவ்வளவு நாளைக்கு இருக்குங்க?
கிளைபோசைட்டோட எஃபெக்ட் வந்து அதை வாஷ் பண்ணி போகணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபங்கஸ் வந்து அதை பிரேக் பண்ணணும். அது வரைக்கும் அது அங்கேயே தான் இருக்கும். மழை பெய்யவே இல்லை, உள்ள ஃபங்கஸும் இல்லைன்னா அது வரைக்கும் அது அங்கேயே தான் இருக்கும். அது எதுவுமே பண்ண முடியாது.
அடுத்த மழை காலமே மாறிடும். ஒரு மழை காலத்துக்கு பிறகு மாறிடும்.
இருந்தாலும் ஐயா கேட்டார், களைக்கொல்லி அடிக்கிறதுனால மண்ணில் இருக்கிற நுண்ணுயிருக்கு ஏதாவது பாதிப்பு?
அதான் கண்டிப்பா பாதிப்பு உண்டுங்க.
இல்ல நம்ம
கண்டிப்பா பாதிப்பு உண்டு. நுண்ணுயிர்களோட பாப்புலேஷன் கண்டிப்பா குறையும்.
நீங்க கேட்கறது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பாய்சன் சாப்பிடுறதுனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு கேட்கற மாதிரி இருக்குது.
வைரஸ் கண்டிப்பா இலைய பாதிக்கு. இதுல தவறு வந்து அவருக்கு வந்து திருத்திட்டோம். அதாவது வைரஸ் அப்படிங்கிறது தானா ஒரு செடிக்கு போகாது. அது ஏற்கனவே ஒரு செடி பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு வெக்டார்னு சொல்லுவோம், அல்லது பூச்சிகள், இந்த மாதிரி பூச்சிகள் தான் அந்த வைரஸை பரப்பக்கூடிய வேலையை செய்யுது. இந்த இதுல கத்திரி செடியில அல்லது மிளகாய் செடியில இந்த மாதிரிலாம் நீங்க பார்த்துருக்க முடியும். சிற்றிலை நோயின்னு சொல்லுவோம். அந்த இலையை வந்து சின்ன சின்ன சின்னதா கொச கொச கொசன்னு ஆயிரும் அந்த கொழுந்து. அந்த இலை பரப்பு அப்படியே சுருங்கி போய் சின்ன சின்னதா வந்துடும். அந்த மாதிரி அது வந்து வைரஸால ஏற்படுற பாதிப்பு. வைரஸால ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா அதுக்கு ரெமிடியே கிடையாது, அதை அழிக்கிறதா ஒரே வழி. ஏன்னா அதுல இருந்து அதை அழிக்காத விட்டமா என்ன ஆகும்னா, அதுல உட்கார ஒரு கொசு, அதுல உட்கார ஒரு சாறு உறிஞ்சிடும் பூச்சி, அதுல இருந்து மற்ற எல்லா ஆரோக்கியமா இருக்க எல்லா செடிக்கும் அது பரப்பிடும். நமக்கு எப்படி மனிதர்களுக்கு டெங்கு, பைலேரியா, மலேரியா, யானைக்கால் வியாதி கொசு பரப்புது இல்லைங்களா, அதே போல இந்த வைரஸையும் அந்த மாதிரி சாறு உறிஞ்சிற பூச்சிகள்லாம் பரப்பும். அதனால சாறு உறிஞ்சிற பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான நம்ம நடவடிக்கையை மேற்கொள்ளணும். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட செடியும் அப்புறப்படுத்திடணும். வைரஸை வந்து வேற பாதிக்கிறதை விட செடி தான் நம்ம பாதிக்கும். அதனால பேரு அதுக்கு பேர் சிற்றிலை நோய். பிஃபார்ம் டெக்ல நீ படிச்சிருக்க, என்ன விஷயம் மறந்துட்ட.
இல்ல இல்ல, அந்த வைரஸ் கொஞ்சம் மேஜரா ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்களா மிளகுல?
ஆமா, கொரோனால கூட வைரஸ் தான் மேஜரா ப்ராப்ளம் இருக்குதான் செய்யுது. சொல்லுங்க
சார், வைரஸ் வந்து உங்களுக்கு சார் சொன்ன மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சி தான் முக்கியமான காரணம். அதை கடிச்சு திங்கிற பூச்சியோ இல்லை மற்ற பூச்சியோ வந்து அதிகமாக அதை வந்து பரப்பாது. சாறு உறிஞ்சுற பூச்சி தான் வந்து கேரியர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வெக்டர்ல இருந்து எடுத்துட்டு கேரியர் பண்ணுவோம் ஆக்சுவலா. ஸோ வைரஸ் ஒரு இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஒரு செடிக்கு வந்துருச்சு, இப்போ நீண்ட கால பயிருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்து அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண காரியம் இல்லை. இப்போ தென்னை மரத்துக்கு வந்து வில்ட்டு டிசீஸ் சொல்லுவாங்க, வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. கேரளா வாடல், தஞ்சாவூர் வாடல், இந்த மாதிரி நிறைய நோய்கள் வரும் ஆக்சுவலா. அது எல்லாமே வைரஸ் தான். ஸோ வைரஸ் வருது அப்படின்னா அது அந்த செடிக்கு வந்து நம்ம எதிர்ப்பு சக்தியை கொடுத்து வைரஸை நியூட்ரலைஸ் பண்ணி திருப்பி வந்து மண் அதை வந்து கழிவை வெளியேற்றுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அதுதான் பண்ண முடியும், அழிக்க முடியாது. வைரஸ் வந்து இம்மார்டல், அது வந்து நம்ம யாராலுமே அதை கொல்ல முடியாது. ஸோ அதுக்கு தான் வந்து சூடோமோனாஸ் வந்து நம்ம என்ரிச் பண்ணி கொடுக்குறது. ஸோ சூடோமோனாஸ் நம்ம அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா காலனைஸ் பண்ணி அந்த வைரஸ்க்கு அங்கே இருக்கிற இடம் இல்லாமல் வெளியேற்றிடும். ஆனா மிளகு வந்து ரெக்கவர் ஆகி வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஏன்னா அது ரொம்ப டெலிகேட் பிளான்ட். எந்த அளவுக்கு நம்ம உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு காய்க்கும், எந்த அளவுக்கு நோய் தாக்குதல் வருதோ அந்த அளவுக்கு அது படுத்துக்கும். அது ஒன்னாவதுங்க. ரெண்டாவது வந்து அழிக்கிறதுன்னு சொன்னாங்க இல்லையா, நிறைய பேர் வந்து அதை தப்பா பண்றாங்க. அது நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நிறைய ஃபார்ம் நம்ம விசிட் பண்ணும்போது மல்டி லேயர் கிராப்பிங் பண்றாங்க. மல்டி லேயர் கிராப்பிங்ல வந்து பப்பாளி போடுறாங்க. பப்பாளியில வந்து அந்த வைரஸ் தாக்குதல் வந்து மொசைக் வைரஸ் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும். வாழைக்கு வந்து பஞ்சி டாப் இருக்கும். அந்த மல்டி லேயர் ஃபார்மிங் பண்ணும்போது ஒரு இதுக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை வெட்டி உடனே அதை புடுங்கி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற ட்ரெஞ்சில் போடுறாங்க. வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கு பெஸ்டான மெத்தட் வந்து தீ வச்சு எரிக்கிறது தான். அதை வேற எந்த இடத்துலயும் நம்ம காட்டுக்குள்ள அப்புறமே படுத்தக்கூடாது. அதை கம்போஸ்டுக்குள்ள போடுறது, குப்பைக்குழியில போடுறது, வானத்துல அந்த ட்ரெஞ்சுக்குள்ள போடுறது, இல்ல மூடாக்க அதை பயன்படுத்துறது, அது எதுவுமே செய்யக்கூடாது. வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை அப்புறப்படுத்துறது அப்படின்னா அதை வந்து தீ வச்சு எரிக்கிறது, அதுதான் முறையான அப்புறப்படுத்துறது. இதே வந்து லாங் டேர்ம் கிராப் தாங்கும் அப்படிங்கிறப்ப நம்ம சூடோமோனாஸ் கொடுத்து முயற்சி பண்ணலாம்.
சரிங்க, இப்ப சாறு உறிஞ்சுற பூச்சை வந்துட்டு எப்படி கட்டுப்படுத்துறது?
பயாலஜிக்கல் கண்ட்ரோல் கேட்குறீங்க.
ஆமா, ஆர்கானிக்கா பெஸ்டிசைடு யூஸ் பண்ணாம ஆர்கானிக்கா எப்படி சாறு உறிஞ்சுற பூச்சை கட்டுப்படுத்துறது?
ம். பெஸ்டிவல்.
இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுல நிறைய இருக்குங்க. இதுல வந்து பொல்லு பீட்டில்னு ஒன்று சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி. அடுத்தது வந்து லீஃப் ஹாப்பர்னு சொல்லுவாங்க. நீங்க தரையில இருந்து நடந்து போகும்போது புல்லு மேல வந்து எச்சத்து போன மாதிரி இருக்கும், அது பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஸ்பிட்டில் பக்குன்னு சொல்லுவாங்க, அது ஸ்பிட்டில் பக்குன்னு சொல்லுவாங்க.
புல்லுக்கு மேல ரவுண்டா அப்படியே இந்த மாதிரி எச்சு
அது ஸ்பிட்டில் பக்கோட நிம்ஸ். அதெல்லாம் ஸ்பிட்டில் பக்கோட முட்டையிலிருந்து பெருசாகிற பருவத்தில் இருக்கிறதுக்காக அதை வைக்கிறதுக்காக அது வந்து அந்த நுரை கூடு கட்டுது. இது எல்லாமே வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தான். சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து அது எல்லாமே வந்து குதிக்கிற தன்மை அதிகமா இருக்கும். மேக்சிமம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து குதிக்கும். ஸோ அதனால அதை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது வந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால அதுக்கு ரெமெடி கொடுக்க முடியுமே ஒழிய வராம தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங். இதுல வந்து ஏபிட்ஸ்னு ஒண்ணு இருக்கு. கருப்பு கலர்ல குட்டி குட்டியா தேன் மாதிரி இருக்கும்.
அசுன்.
அஸ்வினின்னு சொல்றோங்க தமிழ்ல, அதை அஸ்வினின்னு சொல்லுவாங்க. அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். நம்ம எல்லாம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது வந்து அதோட கால் தூசி கூட சமம் இல்லை, அந்த அளவுக்கு அது வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு ஒரு உயிரினம் வந்து எந்த அளவுக்கு பூமியில வந்து அழிக்க முடியாத நிலைமைக்கு போகுதோ அதுதான் வந்து பரிணாம வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு முழுமை அடைஞ்சிருச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆக்சுவலா கரப்பாம்பூச்சி இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம் நிறைய, நியூக்ளியர் பிளாஸ்டே தாங்கும்னு. ஏபிட்ஸோட தன்மையை பாருங்க, அது பிறக்கும் போதே பிரெக்னெண்டா தான் பிறக்கும், அதுக்கு மேல் தேவையில்லை. அது பான் பிரெக்னென்ட், எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். அது வந்து சாப்சக்கிங் இன்செக்ட், அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சியை சேர்ந்தது. ஸோ அது பாருங்க, பான் பிரெக்னென்ட். மெட்டமார்போசிஸ் ஸ்டேஜ்னு ஒன்று வரும். எல்லா பூச்சிகள்லையுமே நம்ம படிக்கும்போது முட்டை பருவம், புழு பருவம், கூட்டுப்புழு, அந்து பூச்சி, மறுபடியும் அது வந்து ரிப்பீட் ஆகும். இதை வந்து பட்டாம்பூச்சியே நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. முட்டை போட்டுதுன்னா 15 நாள்ல முட்டை பொரிச்சே ஆகணும். புழு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டா ஒரு டைம்ல வந்து அது கேட்டர்பில்லர் வந்து பூப்பாவா மாறிடும். பூப்பால இருந்து அது வேண்டாம்னாலும் அந்த டைம் வந்து வெடிச்சு வெளியில பட்டாம்பூச்சியே வந்தே ஆகணும். இது வந்து அது கண்ட்ரோல் பண்றது இல்ல. நான் வளர மாட்டேன்னு என்னால அப்படியே நிக்க முடியாது. குழந்தையா இருந்தேன்னா ஒரு மனுஷன் வந்து வளர்ந்தே தான் தீருவான். ஆனா ஏபிட்ஸ் அப்படி இல்லை. எப்ப அதுக்கு தேவைப்படுதோ, அதோட காலனி எப்ப அந்த இடத்துல அதிகமாகுதோ, இந்த இடத்துல சாப்பாடு இல்லைன்னு தெரிஞ்சுக்குதோ, ஃபோர்ஸ் மெட்டமார்போசிஸ் பண்ணும். அப்ப ரெக்கையை முளைச்சு வேற செடிக்கு பறக்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அது ரெக்கையை வளர்க்கணுங்கிற அவசியம் அது கிடையாது, அது அங்கேயே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நம்ம போய் நான் வந்து கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை பண்ணாலும் அது வந்து ஜோக்கு தான். அது வந்து அது யாராவது கொடுத்தாங்கனாலுமே அது பெருசா வேலை செய்யாது. பூச்சி இருந்ததுன்னா அது பார்த்துட்டு நம்ம வந்து வெட்டிசிலம் லெக்கானை கொடுக்கலாம், ஓரளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். 14 டேஸ் ஆகும் வெட்டிசிலம் லெக்கானை வந்து உங்களுக்கு ஃபுல்லா அந்த இடத்த வந்து இது பண்ணி கொடுக்கறதுக்காக.